இங்கே பாருங்களேன், இந்த கையில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூச்செண்டு மாதிரி இருக்குங்களா? இந்த கல்யாணத்தில் மாப்பிள்ளை பிடிப்பாங்களா, அந்த பூச்செண்டு மாதிரி இருக்கா? இது வந்து சவுக்கு. சவுக்குக்கு அந்த குச்சிகளை வந்து பதியம் போடுறதுக்காக இதை ரெடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், பின்னாடி பூரா அதை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த குச்சிகளை பாருங்கள். அதோட கணு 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 குச்சி வரும் இல்லையா, அந்த குச்சிகளை தான் நாத்தா ரெடி பண்ணுறதுக்காக இந்த இதில் பதியத்துக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், அது என்ன எப்படி இது பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த இருக்குல்ல இந்த மாதிரி இதை உடச்சிட்டு வந்து பாருங்கள், இது வந்து அந்த கொப்பில் இருக்கிறது தான். இதை உடச்சிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மிச்சத்தெல்லாம் இப்படி உருவிடுறாங்க. உருவிட்டு இதைத்தான் பதியத்தை கொண்டு போகிறாங்க. இதை அப்படியே கொண்டு போய் பதியம் போட்டு வச்சா முளைச்சி வந்துடுமா. அது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு அதாவது ஒரு மண்டலம். அதுக்கு அப்புறம் தான் நாத்தா அது முளைச்சி வந்து அப்புறம் அதாவது நடவு கொண்டு போகிறாங்க. அந்த வேலைகளை தான் அந்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு சகோதரி வந்து அந்த அந்த கம்புகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த குச்சி மாதிரி இருக்கிறத எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அதுவும் பாருங்க, கையில் வந்து துணி கட்டிட்டு எடுக்கிறாங்க பாருங்களேன். ஏன்னா இதை வந்து பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முள் மாதிரி இருக்கும். நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்களேன், க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் முள் மாதிரி இருக்குங்களா. இது வந்து கையை குத்துன்றதுக்காக கையில் வந்து துணி கட்டிட்டு எடுக்கிறாங்க. அவங்க வந்து அங்குசம்னு சொல்லக்கூடிய அந்த பலூன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க அதை போட்டிருக்காங்க பாருங்க, இருக்காங்க. இது இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் இதுக்கு இப்போ முகையூர் பக்கத்தில் தான் அந்த இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க எங்கே தோ தோட்டம் இருக்கோ அங்கே வந்து எடுத்து இதை நாத்தா ரெடி பண்ணி திருப்பி நடவுக்காக கொண்டு போகிறாங்க. பாருங்கள், விவசாயத்தில் எவ்வளோலாம் ஒவ்வொரு விலைக்காக ஒரு விவசாயம். இப்போ இது சவுக்கு விவசாயம் பண்ணால் அந்த சவுக்கு அங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அது இது பாருங்கள், சவுக்கு ஃபுல்லாக சவுக்கு தான். சவுக்கு எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, சில இது கட்டுமான வேலைகளுக்கு சவுக்குகளை பயன்படுத்துவாங்க. இது போக காகிதத்துக்காக பயன்படுத்துவாங்க. காகித தேவைக்காக சவுக்குகளை அதை உருவாக்கி அதை அரைச்சி கூழாக்கி அதில் தான் பேப்பர்லாம் தயார் பண்ணுறது, ஃப்ளைவுட் தயார் பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்கு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன கன்றுகள் இது இவங்க தயார் பண்ணுறது எங்கே உலக நாடுகளுக்கு போகும், எங்கே ஃபாரின்லேயும் கொண்டு போய் இதை அரைச்சி கூழாக்கி ரெடி பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதுக்கு தான் அந்த அந்த மரத்தை உருவாக்குறதுக்கு தான் அந்த ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த செயல்முறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்கு புல்லு மாதிரி அழகாக இருக்குது பாருங்களா. இங்கே பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க சவுக்கு. இது சில இதில் வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கூட அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி கூட பயன்படுத்துவாங்க வீடுகளில். இந்த கொப்புகளை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக புல்லு மாதிரி இருக்கும் பாருங்களா, பார்க்குறதுக்கு அருகம்புல்லு மாதிரி இருக்குங்களா. தூரமாக பார்த்தா அப்படி தான் தெரியும். இது வந்து வெப்பமண்டல காடுகளில் அதிகம் வளரும். வெப்பமண்டல காடுகள்னு சொன்னால் எப்படின்னா, கடற்கரை ஓரங்களில் தண்ணி பற்றாக்குறை இருக்கிற இடங்களில் சவுக்குகளை வளர்த்தாங்கன்னா அதிக பயன் கிடைக்குன்றதுக்காக விவசாயிகள் இதை வளர்க்குறாங்க. இந்த பொட்டல் மண்ணெலாம் சொல்லுவாங்க இல்லையா, எதுவுமே விளையாத மண்ணெலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மண்ணுகள்லாம் இந்த சவுக்குகளை வச்சு வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி தான் அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இது வந்து விழுப்புரம் மாவட்டத்து பக்கத்தில் தான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முகையூர் அதுக்கு பக்கத்தில் தான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நம்ம ரோட்டில் போகும்போது பார்த்தோம், இதை எடுக்கணும்னு தோணுச்சு, அதை எடுத்து வீடியோ போடுறேன். விவசாயத்தில் என்னென்ன முறைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் அந்த சவுக்கோட நாத்தை தயார் பண்ணுறதுக்கு இதை ரெடி பண்ணுறாங்க.